வணக்கம். புதுசாக ஒரு waterfilter உங்களுக்கு அறிமுகப்படுத்த இந்த வீடியோவை செஞ்சிட்ருக்கேன். Nirnal water filter. இது தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. இது ஒரு பெரிய மேஜிக் மாதிரி இருந்துச்சு எனக்கு. இதை வந்து நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு இந்த ஃபில்டர்ஸை நம்ம தமிழ்நாட்டில் லான்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பாக்ஸை வந்து எப்படி ஓப்பன் பண்ணி இந்த ஃபில்டரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து மெயினாக இதில் காமிக்கிறதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ எடுக்கிறேன். ரெட் கலரில் ஒரு ஃபில்டர் இருக்குது, ப்ளூ கலரில் ஒரு ஃபில்டர் இருக்குது. இது advance filter, top filter. Red colour filter வந்து இருக்கிறதுலே ரொம்ப சீப்பான ஃபில்டர். நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது. 35 rupees. இந்த ஃபில்டர் வந்து 117 rupees. Travel filter வந்து 450 rupees. Portable UF filter வந்து 599 rupees. இது எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம நார்மல் பெட் பாட்டில்களில் இது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து டேப்ல இந்த ஃபில்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எப்படி அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு சின்ன டெமோ வந்து உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெட் ஃபில்டரை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் பேக் பண்ணியிருக்கு. இது வந்து பேக்கிங்கோட உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனோட இருக்கு. இது வந்து நார்மல் பெட் பாட்டில். இந்த ஃபில்டரை வந்து இதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த பாட்டிலில் வந்து அழுக்கு தண்ணி தான் எடுத்திருக்கேன். மண்ணெல்லாம் எவ்வளோ இருக்குன்றதை இதில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த வாட்டர் எப்படி வந்து இந்த க்ளீன் கிளாஸில் வந்து நம்ம ஊற்றி எப்படி இதை வந்து பியூர் வாட்டராக நம்ம மாற்றுறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் இந்த கிளாஸில் நான் இப்போ ஊற்ற போகிறேன். இதை எப்படி சாய்ச்சிங்கன்னா வராது. இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிட்டு ஊற்றணும். Clear water. It's really nice.
இது மெட்ரோ வாட்டர். உண்மையிலேயே டேஸ்டாக தான் இருக்குது, எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை. இந்த மண் தண்ணி இதில் எப்படி இருக்குது? It's really good. நம்ம அடுத்த ஃபில்டருக்கு போகலாம். அந்த ஃபில்டர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். இதுவும் அதே ப்ளூ கலர் ஃபில்டர். இந்த ப்ளூ கலர் ஃபில்டர் இதை விட இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுறதுக்கான விஷயம். இதுலேயும் இந்த லாக் இருக்கு. இது ஸ்க்ரூ பண்ண போகிறேன். இப்போ வராது. இந்த மண் இருக்கிற தண்ணி தான் இதில் இன்ஸ்டண்ட்டாக ஃபில்டர் ஆகி வருது. நீங்கள் இதை கிளியராக பார்க்கலாம். இப்போ இதையும் நான் குடிக்க போகிறேன். எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை, எதுவுமே இல்லை. நார்மல் ட்ரிங்கிங் வாட்டராக தான் இருக்குது. இது ட்ராவல் ஃபில்டர். ஒரு கேப் இருக்குது இதில். 3 ஃபில்டரோட சைஸ் வந்து 28 mm. பெவரேஜ் பாட்டில், இந்த மாதிரி பெவரேஜ் பாட்டில்ஸில் வந்து இதோட சைஸ் வந்து 28 mm. இது ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ஒரு கலர் தண்ணி இந்த மாதிரி குடிக்கலாம், இப்படியும் குடிக்கலாம். நல்லாவே இருக்கு. இந்த டியூப் இதில் போட்டு பாட்டிலில் போட்டும் குடிக்கலாம்.
இந்த மாதிரியும் குடிக்கலாம். இது டேப் ஃபில்டர். இதுதான் போர்ட்டபிள் UF filter. இது கனெக்ட் பண்ணுற ஹோஸ். இது டேப் அட்டாச்மெண்ட். இது டேப்புக்கும் ஃபில்டருக்குமான அட்டாச்மெண்ட். இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கரண்ட் தேவையில்லை.
இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த அழுக்கான நீரை வந்து எப்படி சுத்தமான நீராக நம்ம குடிக்க முடியும் அப்படின்றத வந்து டெமோவில் காமிச்சிருந்தேன். Can water வாங்கி தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் இதில் வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இதை வந்து டேப் வாட்டருக்கு தான் யூஸ் பண்ண முடியும். கடல் தண்ணியை இதில் யூஸ் பண்ண முடியாது. Thank you.